ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் 10 இட்லி 10 தோசை சாப்பிட்டாலும் பத்தாது, இன்னும் வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக வேர்க்கடலை சட்னி வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை வறுத்துட்டு நான் அதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கு அதை தான் தட்டில் நான் கொட்டி வச்சுக்கிறேங்க. இப்போது இது இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம என்னென்ன செய்யணும், என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு வாணலி சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் ஒரு 3 வரமிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து இது பொரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு புஷ்ஷுன்னு அது வந்து மிளகாய் வந்து நல்லா நல்லா பொரிஞ்சு வந்ததே நம்ம அதை வந்து வேர்க்கடலையோடவே எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போது இதில் ஒரு தக்காளி வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து வதக்கலாங்க. அந்த தக்காளி அளவுக்கு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் வந்து தொளிச்சு வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. அது கூடவே கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், சின்னதாக ஒரு கொட்டை அளவுக்கு மட்டும் தான் இருக்குங்க புளி. அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு தக்காளி இது போல் நல்லா தோல் வந்து சுருண்டு வதங்கி வர அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு மணம் வர அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதக்கலாங்க. பொன்னிறமாக, ரொம்ப பொன்னிறமாக வேண்டாங்க, லைட்டாக நம்மளுக்கு நல்லா சூடு வர அதை வதக்கினாலே போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டுங்க. வேர்க்கடலை சட்னி இப்படி அரைச்சி பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு அடாடா இத்தனை நாளாக எது தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துகிட்டு நம்ம அதில் வந்து இந்த வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம இந்த வறுத்து வச்சுக்கிற இந்த பொருட்களையும் கூடவே சேர்த்துக்கலாங்க.
இப்போ நாம் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இது போல் அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக சுவையாக நம்மளுக்கு பீனட் சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அசத்தலான டேஸ்ட்டில் அருமையாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இப்போ இந்த சட்னியை தாளிச்சுக்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு சின்ன வடக்கல் வச்சுக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு அது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கிள்ளி சேர்த்துட்டு நம்ம கருவேப்பிலைகள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.